ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் மலை மாதிரி நான் குமிச்சு வச்சிருக்கேன். வாவ், செம்ம அட்ராக்டிவ் கலர் காம்பினேஷன்ஸ்ங்க. ரொம்ப நீட்டா இருக்கும். இது பிளஸ் ஜீன்லாம் வியர் பண்றப்ப நீட்டான ஒரு லுக்லயும் அண்ட் பீச் கலர்ல பிங்க் கலர்ல வந்து அழகா கொடுத்துருக்காங்க பாருங்களேன். செம்ம கலெக்ஷன்ஸ் இது. இது கொஞ்சம் பெருசாவே இருக்கு. ஸோ நான் இங்க எடுத்து வியர் பண்ணாதான் ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸோ 4 பீஸ் 1000க்கு இவ்வளோ பிராண்டடான டாப்ஸ் வந்து கண்டிப்பா நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ். 3 பீஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 1100க்கு நல்ல ஹெவியான ஒர்க்ஸ். இந்த பேட்டர்ன் ரொம்ப அழகா இருக்கும். யாரு போட்டாலுமே அழகா இருக்கும். ஷாலே வந்து நம்ம வியர் பண்றதுக்கு சூப்பரான மெட்டீரியல்ல நம்ம கொடுக்கும். ஸோ 3 பீஸ் வந்து நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து 1000 ருபீஸ் கொடுத்து 3 பீஸையும். இதுல ஒரு பெனிஃபிட் பாருங்களேன், அவ்வளவு அழகா இருக்கக்கூடிய லைலா கலர் உண்மையா இருக்குது. ரொம்ப அழகா ஒரு மாதிரி பேஸ்டல் கலர். ஸோ வித் பனாரசி ஷல்வாரோட ரொம்ப pastel colours with dark colour காம்பினேஷன்ஸ்ல நல்லா வந்து ஓகேங்களா. எவ்வளோ லென்த் எவ்வளோ எக்ஸ்டபிள் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா. கிட்டத்தட்ட 10 கலர் உங்களுக்கு இதுல கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அவ்வளோ ஒரு சூப்பரான கிளாத் மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய் மோனிஷா. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து இந்த ஒரு பர்டிகுலர் ஷாப்ல வந்து லாஸ்ட் டைம் வந்து தீபாவளிக்கு போட்ட ஒரு வீடியோ அவ்வளோ ரெஸ்பான்ஸ், அதாவது பர்டிகுலர்லி வந்து அந்த 3 பீஸ் செட்ஸ் வந்து கேட்டு கேட்டு ரெகுலரா வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப் டு தீபாவளி முடிஞ்சு கூட அவ்வளோ பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக பாத்தீங்கன்னா இந்த டைம் இந்த வீடியோல அதே 3 பீஸ் செட்ஸ் ரீசனபிள் பிரைஸ்ல உங்களுக்காக நம்ம ரீஸ்டாக் பண்ணிருக்கோம். ஸோ எங்க இருந்துன்னு பாத்தீங்கன்னா எஸ் அப்கோர்ஸ் கெஸ் பண்ணிருப்பீங்க, நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ் இருந்துதாங்க. ஸோ துர்கா டெக்ஸ்டைல்ஸ் எங்க லொக்கேட்டா இருக்கு, நேரடியா வந்து வாங்கணும் அப்படின்னா எங்க லொக்கேட்டா இருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம மதுரை விளக்குத்தூண் காபாக்கு அப்படியே ஆப்போசிட்ல Jadamuni Kovil Street தெரியும் இல்லையா? ஸோ அப்படியே நேரா வந்தீங்கன்னா அப்படியே லெஃப்ட்லயே வந்து தேவாங்க சத்திரம் அண்டர் கிரவுண்டுக்கு கீழே அப்படியே நேரடியா வந்தீங்க அப்படின்னா லாஸ்ட்ல வந்து துர்கா டெக்ஸ்டைல்ஸ் லொக்கேட்டா இருக்கு. நீங்க நேரடியாவும் வந்து பார்த்து குவாலிட்டி செக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நிறைய பேர் ஆன்லைன் மூலியமா வாங்கி குவாலிட்டி சூப்பரா இருக்குக்கா thank you அப்படின்ற ரிவ்யூஸும் நீங்க கொடுத்துருக்கீங்க. Thank you so much. So அந்த மாதிரி வர முடியாதவங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக பாத்தீங்கன்னா ஸ்க்ரீன்ல நம்பருக்கு ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கேன். ஆன்லைன் மூலியமாவும் உங்களுக்கு ஒரு பீஸ் கூட உங்களுக்கு கொரியர்லயும் நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஸோ ஷிப்பிங் மட்டும் தனியா வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எஸ், சில ஆஃபர்ஸும் இந்த ஒரே வீடியோல இருக்க போது அந்த 3 பீஸ் செட்ஸ் எக்ஸ்க்ளூசிவான 3 பீஸ் செட்ஸும் உங்களுக்காக இந்த டைம் நான் போட போறேன். எஸ், வீடியோக்குள்ள போலாம். ஸோ எஸ்ங்க, நீங்க ஆஃபீஸ் வியர்ஸ்க்காகட்டும் டெய்லி வியர்ஸ்க்காகவும் அழகா வந்து எத்திக்னஸ் நீங்க வியர் பண்ணணும், 3 பீஸ் செட்ஸ் வியர் பண்ணணும், குவாலிட்டியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் பீசஸ் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல. ஸோ பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 650, அதாவது சைடு ஓப்பன் 650. இந்த மாதிரி ஃபுல் கவர்ட் அம்பர்லா வந்து இருந்துச்சு அப்படின்னா வந்து 700க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ நல்ல ஒர்த்தபிள். ஏன் அப்படின்னா இதோட கிளாத் வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான கிளாத் மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக ஒரு ரீசனபிள் ப்ரைஸ் தாராளமா நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த டாப்பு அண்ட் ஷால்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஜார்ஜ் ஷாலு அண்ட் வித் பேண்டோட வந்துருது உங்களுக்கு. இதுல வந்து ஒரு 2 கலர் சார்ட் இருக்கு, டார்க் கலர் சார்ட்டும் இருக்கு அண்ட் லைட் கலர் சார்ட்ஸும் இருக்கு. நான் அதை வந்து உங்களுக்கு காமிச்சிடுறேன் எப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கும். உங்களுக்கு எந்த பிக்சர்ஸ், எந்த ஷல்வார் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி கூட இங்க வந்து அனுப்பிச்சு நீங்க ஒரு பீஸ் கூட கொரியர்லயும் வாங்கிக்கலாம். அண்ட் வர முடியாதவங்க, சாரி, இங்க நேரடியா வர முடிஞ்சவங்க டைரக்டா வந்து நேரடியா வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட 10 கலர் உங்களுக்கு இதுல கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இதுதான் அந்த பேக்கேஜ். உங்களுக்கு இந்த 10 கலருமே வந்து இந்த பேக்கேஜ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்காங்க. சப்போஸ் வந்து நீங்க வந்து ஓனா வந்து கடை வச்சிருக்கீங்க, பொட்டிக்ஸ்ல வச்சிருக்கீங்கன்னா இந்த பேக்கேஜ் அப்படியே வாங்கிட்டு போய்க்கலாம். இதுல இருந்து கூட ரீசனபிள் பிரைஸ் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து. ஸோ எஸ், ஓப்பன் பாத்தீங்கன்னா வந்து சைடு ஓப்பன் கட் வந்து 650க்கும், ஃபுல் அம்பர்லா வந்து பாத்தீங்கன்னா வந்து 700க்கும் 3 பீஸ் செட் சேர்த்தே வந்து நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ் available. ஸோ இந்த பிராண்ட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா காவியா பிராண்டுங்க, one of the top notch brand. ரொம்ப சூப்பரா இருக்கும். அதாவது எத்தனை வாஷ் போட்டாலுமே அவ்வளோ அழகா வந்து உங்களுக்கு ஸ்டே கொடுக்கறது இந்த மாதிரி ஒரு பிராண்ட்னே சொல்லலாம். ஸோ இதுல நீங்க லாஸ்ட் டைம் வந்து 2XL வரைக்கும் நம்ம வந்து லான்ச் பண்ணியிருந்தோம். பட் இந்த டைம் உங்களுக்கு 3XL வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ அதை நான் உங்களுக்கு விரிச்சே காமிச்சிடுறேன். லைக் இது பாருங்க, இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது வந்து 3XL size. ஓகேங்களா? எவ்வளோ லென்த், எவ்வளோ எக்ஸ்டபிள் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வந்து 3XL சைஸ்ல நம்ம வந்து டாப் பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் கீழமே பாருங்க, நீ கீழே வரைக்குமே அவைலபிளா இருக்கு. இதோட பேண்ட் நம்ம பாத்துடலாம். 3XL size நான் காமிச்சிட்டு இருக்கேன், தெரியுதுங்களா? ஸோ இவ்வளோ தூரம் வந்து ஸ்ட்ரக்சபிளா இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் தான் 3XL pattern. கீழே வரைக்கும் நல்லா லென்த்தா இருக்கு. அதாவது ஹைட்டா இருக்கிறவங்க தாராளமா வந்து போடலாம். இது அவ்வளோவா வந்து ஸ்ட்ரிங் ஆகிற டைப் கிடையாது. ரொம்ப நார்மலா ஒரு வாஷ் பண்ணாலும் அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டைப் தான். ஓகே, ஸோ அடுத்ததா பார்க்க போறது பாத்தீங்கன்னா ரொம்ப கிராண்டான ஃபெஸ்டிவல் வியர்ஸ் போடக்கூடிய ஒரு 3 piece sets. But rate அவ்வளோ அஃபோர்டபுளா இருந்துச்சு, நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வந்து நீங்க எப்பவுமே நம்ம துர்கா டெக்ஸ்ல ஃபேமஸா போயிட்டு இருக்கக்கூடிய அந்த 4 பீஸ் வந்து 1000, 3 பீஸ் வந்து 1000 அதெல்லாமே வந்து இந்த வீடியோல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ வீடியோட எண்ட் வரைக்கும் பாருங்க, கடுகட நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ எஸ், இந்த 3 பீஸ் செட்ஸ் பத்தி நான் சொல்லியே ஆகணும். இப்ப நியூவா லான்ச் ஆயிருக்க ஒரு சூப்பர் டூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ், கலர்ஸ் எல்லாமே அல்டிமேட்டா இருக்கு. லைக் இந்த pastel colours with dark colour காம்பினேஷன்ஸ்ல நல்லா வந்து ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கக்கூடியது இந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன்ஸ். ஓகேங்களா? ஸோ சைஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு M to 2XL வரைக்கும் available. 3XL கிடையாது. M to 2XL வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. பிரைஸ் வந்து இது வந்து ஆல்மோஸ்ட் 950 வரைக்கும் எல்லா கடையிலுமே நீங்க பார்த்திருப்பீங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 799க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆக்சுவலி இங்கே நம்ம வந்து 950க்கு தான் வந்து போட்டுட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து இந்த ஆஃபர் பிரைஸ்ல வந்து ஜஸ்ட் 799க்கு நீங்க வாங்கிக்கலாம். இந்த 3 பீஸ் செட் கிராண்டான ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ் நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இதுல என்னென்ன கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு, என்ன டிசைன்ஸ் இருக்கு, வேரியேஷன்ஸ் இருக்குன்னு நான் பார்த்தேன். அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பர் டூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். இந்த வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல வந்து ஜார்ஜெட் பிளஸ் இந்த ஸ்டோன்ஸ் ஒர்க்ல இப்ப அரைவல் ஆயிருக்கு. லாஸ்ட் டைம் போட்டப்ப நம்ம அந்த காட்டன்ஸ்ல பாத்திருந்தோம். பட் இந்த ஒரு அழகான ராதாகிருஷ்ணன் பேட்டர்ன் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதுல 3 பீஸ் செட்ஸ் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு கேட்ட ஒரே ஒரு காரணத்தால நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ வித் பனாரசி ஷல்வாரோட ரொம்ப வந்து ஒரு மாதிரி ட்ரெடிஷ்னலான வியர்ஸ்ல நம்ம வந்து வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். ஜஸ்ட் வந்து 799க்கு நீங்க அந்த ஒரு பீஸ் கூட தாராளமா வந்து courier மூலியமா வாங்கிக்கலாம். ஷிப்பிங் மட்டும் தனியா வரும். ஸோ 2XL size எப்படி இருக்கும்னு நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இந்த ஓப்பன் கட்டை பொறுத்த வரைக்கும் 2XL size வந்து இவ்வளோ வரைக்கும் எக்ஸஸா இருக்கு, ஓகேங்களா? 44 சைஸ், ஓகேங்களா? ஸோ 2XL வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. பேண்ட்டும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ஸோ பேண்ட் நல்லா எலாபரேட் பண்ற மாதிரி இருக்கக்கூடியதான் இங்க பாருங்க. ஓகே, ஸோ நல்லா எலாபரேட் பண்ணலாம். 2XL வரைக்கும் தாராளமா நம்ம போடலாம். ப்ராப்பரான சைஸ் உங்களுக்கு. வீட்ல இருந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ சில இதுல பேண்ட் வந்து எனக்கு பத்தாது, இது வந்து பத்த மாட்டேது அப்படின்னா தாராளமா வந்து 2XLனா ப்ராப்பரான ஒரு சைஸ் தான் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது பாத்தீங்கன்னா வந்து நல்ல லாங்கா இருக்கக்கூடிய ஒரு டாப்பு, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எம்ப்ராய்டர்ல வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல கான்ட்ராஸ்ட் எம்ப்ராய்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் பாத்தீங்கன்னா 3/4 ஸ்லீவ்ங்க. ஸோ இதுல வந்து ஷால் செம்மையா இருக்குது. ரொம்ப அழகா ஒரு மாதிரி பேஸ்டல் கலர்லயும் அழகா இருக்கக்கூடிய கிரீன் வித் பீச் கலர்ல சூப்பரா கொடுத்துருக்காங்க. வித் பேண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து 799க்கு. வாவ், வேற லெவலுங்க. செம்மையான காம்பினேஷன்ஸ் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் எல்லாமே. ஸோ இது எல்லாருக்குமே எல்லாட்டையும் இந்நேரம் இருந்திருக்கும். ஸோ இல்லாதவங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல ஒரு பெனிஃபிட் பாருங்களேன், அவ்வளோ அழகா இருக்கக்கூடிய லைலா கலர் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அழகா வந்து உங்களுக்கு அந்த எம்ப்ராய்டர் வித் சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு ஹெவியா கிராண்டா ஒர்க் பண்ணிருக்கக்கூடிய ஷாலோட சேர்த்தே வந்து நீங்க இந்த 3 பீஸ் செட்ஸுமே வந்து ஜஸ்ட் 799க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுல இருக்கக்கூடிய சைஸ் வந்து நான் சொல்லியிருப்பேன், M to 2XL வரைக்கும் உங்களுக்கு available ஆ இருக்கு. பேண்ட் பாருங்களேன், அதே தான், பட் கீழே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெவியா ஒர்க்ஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் அண்ட் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நான் சொல்லியிருப்பேன் இல்லையா? அதுல ஒன் ஆஃப் the piece வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிராண்டான ஒர்க்ஸ், சிக்கன் கறி ஒர்க்ஸ் மாதிரி ஹெவியான ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. வித் இந்த மாதிரி off shoulder off neck pattern, close neck பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி நீட்டா இருக்கும். ஷால் பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் பிளஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லேசர்ஸ் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. வித் வந்து பேண்டோட கொடுத்துருக்காங்க. வாவ், செம்ம அட்ராக்டிவ் கலர் காம்பினேஷன்ஸ்ங்க. இது வந்து எப்படி சொல்றது, எல்லாட்டையும் இருந்தாலுமே இப்ப திரும்ப திரும்ப வாங்கக்கூடிய ஒரு கலர் காம்பினேஷன்ஸ், நல்ல டார்க் குங்குமப்பூ கலர் காம்பினேஷன்ஸ்ங்க. அண்ட் அதோட இது பாத்தீங்க அந்த பேட்டர்ன், ஸோ நெக் பேட்டர்ன் ஆகட்டும், கீழே இருக்கக்கூடிய அந்த சீக்வன்ஸ் ஆகட்டும், ரொம்ப ரொம்ப யூனிக் அண்ட் ரொம்ப கிராண்டான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் நான் சொல்லுவேன். ஸோ இதுல வந்து பாத்தீங்க, இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க சைஸ் வந்து எக்ஸல் சைஸ் கரெக்டா எனக்கு பத்தும் அந்த மாதிரி இருக்கு. So XL size with shawl பாருங்களேன், செம்ம கிராண்ட்ல. நம்ம அதெல்லாம் வியர் பண்ணிட்டு நடந்தோம்னா அவ்வளோ அழகா இருக்கும். வெறும் 799க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வித் பேண்டோட 3 பீஸ் செட்ஸ் கண்டிப்பா மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. ஸோ இதுல சைசஸ் பாத்தீங்கன்னா M to 2XL வரைக்கும் available ஆ இருக்கு. கொரியரும் available ஆ இருக்கு. தென் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு காமிச்சிட்டே வரேன். ஒவ்வொரு பேட்டர்னுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேட்டர்ன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து லாஸ்ட் டைம் நல்லா மூவ் ஆன் ஆச்சு. இது ஆனால் ஸ்டாக் அவுட் ஆயிட்டு இப்போ வந்து நான் திரும்பி வந்து உங்களுக்கு ரீஸ்டாக்கும் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் தான். இங்க பாருங்க, பனாரசி வித் வந்து ஆர்கன்சா பேட்டர்ன் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி ஒரு துப்பட்டா கொடுத்துருக்காங்க. அண்ட் டாப்மே வந்து ஒரு அழகான மயில் கலர் வித் யோக் பேட்டர்ன்லயும் சீக்வன்ஸ்ல அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்க, இது பாருங்களேன், அழகான ஒரு இங்கிலீஷ் கலர்ல. அண்ட் அந்த ஷால் பாருங்க, அந்த ஷாலே தனியா எடுக்கணுமா கிட்டத்தட்ட 200 வரும் போல. ஸோ அந்த அளவுக்கு ஹெவியான ஒரு சூப்பரான பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் டாப்மே நல்ல ஒரு ஹெவி, ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷன். ஸோ இதோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா 799 தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து இதுலயே இன்னொரு கலர் இருக்கா. ஸோ அது வந்து லைட் கலர்ஸ்லேயே இருக்கு, இந்த மாதிரி டார்க் கலர்ஸ்லயும் உங்களுக்கு available. 3 பீஸ் செட்ஸ் பாருங்களேன், ரொம்ப வந்து என்ன அட்ராக்ட் பண்ணிருச்சு. லைக் லைட் பிங்க் கலர்லையும் ஹெவியான ஒர்க்ஸ், அதாவது யோக் பேட்டர்ன் பிளஸ் கீழே மட்டும் கிடையாம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிராண்ட் ஒர்க்ஸோடையும். அண்ட் இந்த ஆர்கன்சா ஷால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்ங்க. ஸோ நார்மலாக வந்து ஆர்கன்சா ஷால் போடுறதுக்கே நம்மளுக்கு நல்லா இருக்கும், பார்க்க யூனிக்கா இருக்கும். பட் போடுறது நம்ம போட்டு மேனேஜ் பண்றது கஷ்டமா இருக்கும். பட் இந்த ஒரு ஷால் வந்து போட்டு மேனேஜ் பண்றதுக்கு அவ்வளோ ஈஸியான ஒரு ஷால் அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்ஸ்ல அழகா கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ இதுவுமே 799க்கு. அண்ட் இது பாருங்க, எல்லா 3 பீஸ் செட்ஸுமே வந்து நல்லா கிராண்டா இருந்துச்சு. பட் இது வந்து ரொம்ப யூனிக்கா, அதாவது ஒரு மாதிரி வெஸ்டர்ன் டைப்ல அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விரும்புறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அண்ட் இதுவுமே 799க்கு ஒரு மாதிரி கிராண்ட் லுக் அண்ட் நீட்டான ஒரு லுக் நான் சொல்லுவேன். அழகா இருக்குது, வேணுன்றவங்க பிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, இந்த ஒரு பட்டர்ஃப்ளை மாடல். வாவ், அதோட ஷாலே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. ஷாலே வந்து நம்ம வியர் பண்றதுக்கு சூப்பரான மெட்டீரியல்ல நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கேயுமே அழகான இந்த பேட்டர்ன். ஸோ இதே பேட்டர்னை வந்து இன் த்ரூ the shawl ஃபுல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த fast moving lilac colour combination ரொம்ப நீட்டான ஒரு காம்பினேஷன். ஸோ இதுல வந்து இந்த பேட்டர்ன் மட்டும் வீநெக் பேட்டர்ன்ல கிராண்டா கொடுத்து அண்ட் இந்த ஷால்லையுமே வந்து ஒரு மாதிரி எலிகனன்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ரெகுலரா போடக்கூடிய அந்த 4 பீஸ் டாப், 4 டாப் வந்து சேர்ந்தே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 1000 ருபீஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பட் இது வந்து 4 பீஸ் 1000 ரூபாய் அப்படின்ட்டா வந்து நம்பவே முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு கிராண்ட் டாப்ஸ் எல்லாமே இதுல இன்க்ளூட் ஆயிருக்குங்க. ஸோ கலர் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. அண்ட் வந்து சைஸ் பாத்தீங்கன்னா வந்து M, L, XL, 2XL வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. ஸோ எஸ், 2XL வரைக்கும் நம்ம தாராளமா இது வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ 1, 2, இங்க பாருங்க 3, இதெல்லாம் ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி 3 டாப்ஸ் ப்ளஸ் இன்னொன்று நாளை சேர்த்தே நீங்க எவ்வளோ எடுத்துக்கலாம்னா ஜஸ்ட் 1000 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த 4 டாப்புமே வந்து நீங்க கொரியர்லயும் வாங்கிக்கலாம். குவாலிட்டி பத்தி நீங்க வந்து ஒரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. தாராளமா வீட்டுல உட்காந்து வாங்கிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி துர்கா டெக்ஸ்டைல்ஸ் நீங்க எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் அதோட குவாலிட்டி எப்படி இருக்கும், அதோட சைஸ் எப்படி கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சைஸ் எம் அப்படின்னா அதோட எம் சைஸ் கூட ஏன்னா கரெக்டான சைஸ் இருக்கும். எல் அப்படின்னா கரெக்டா இருக்கும். ஸோ 2XL up to 2XL வரைக்கும் இருக்கு. செம்மல இதெல்லாம். ஸோ நீட்டான ஒரு காலேஜ் வியர்ஸ்க்கு அண்ட் ஆஃபீஸ் வியர்ஸ் கூட இந்த மாதிரி available ஆ இருக்கு. நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி 4 பீஸ் செலக்ட் பண்ணி கூட நான் கீழே இருக்கிற நம்பரை வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருப்பேன். அதுல வந்து நீங்க வந்து போய் ரீச் பண்ணீங்கன்னா அவங்க தாராளமா எடுத்து கொடுப்பாங்க. ஸோ இது ஒண்ணு, ஒரு எம்ப்ராய்டர்ல ஒண்ணு, பிரிண்டர்ல ஒண்ணு. ஸோ இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் அப்படின்னு நீங்க கலந்து கூட எடுத்துட்டு போய்க்கலாம்.
நீட்டா இருக்குது. ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ 4 பீஸ் 1000க்கு இவ்வளோ பிராண்டடான டாப்ஸ் வந்து கண்டிப்பா நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ் தான் தர முடியும்னே சொல்லலாம். இதெல்லாம் பாருங்க, செம்மையான ஒரு ஷிம்மரி கிளாத்து சூப்பரா இருக்குது. அண்ட் இது பாருங்க, காட்டன், பியூர் காட்டன்லயும் available ஆ இருக்கு பாருங்க. எல்லாமே சைடு ஓப்பன் கட்ஸ் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதே மாதிரி அம்பர்லாவும் இருக்குது, அனார்கலி இருக்குது. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. நான் காமிச்சிடுறேன், வேகமா காமிச்சிடுறேன். வீனிக் பேட்டர்ன் அண்ட் ஃபுல் கிராண்டான ஒர்க்ஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இது பாருங்களேன், சூப்பரா இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் ரொம்ப நீட்டா இருக்கும். அண்ட் இது ப்ளஸ் ஜீன்லாம் வியர் பண்றப்ப ரொம்ப ஒரு மாதிரி சூப்பர் லுக் கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய. எஸ், ஸோ நேரடியா வந்து பாக்குறீங்கன்னா தெரியும் ஏன் இவ்வளோ நான் வந்து அழுத்தி சொல்றேன்ட்டு கண்டிப்பா தெரியும். இதோட குவாலிட்டி பக்கா குவாலிட்டியா இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அண்ட் இங்க பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்லயும் உங்களுக்கு available ஆ இருக்கு. ஸோ ஃப்ளாரல்ஸ் ஆகட்டும், பிரிண்ட்ஸ் ஆகட்டும், சீக்வன்ஸ் ஆகட்டும், வீநெக் ஆகட்டும், இந்த மாதிரி கிராண்டான ஒர்க்ஸ் ஆகட்டும், எல்லாமே கலந்தே வந்து நீங்க இந்த 4 பீஸ்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தாராளமா வந்து 1000 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். இது வந்து 2XL size தெரியுதா? ஸோ 2XL size எவ்வளோ தூரம் இருக்குன்னு நீங்க பாத்துக்கோங்க. அண்ட் காட்டன்ல இந்த மாதிரி யூனிக்கா இருக்கு பாருங்க, இதுவுமே 2XL. So அடுத்த செக்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து 3 பீஸ் வந்து 1000 ரூபாய்க்கு அப்படின்ற ஒரு டாப் நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம் இதே இதுல. ஸோ அந்த இதுல வந்து இப்போ ரீஸ்டாக் ஆன ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெவி அம்பர்லா பேட்டர்ன்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல் XL இந்த ரெண்டு சைஸ் மட்டும் தான் இந்த பர்டிகுலர் பீசஸ்ல உங்களுக்கு available ஆ இருக்கு. பேக் சைடு வந்து நாட்டும் அட்ஜஸ்டபிள் நாட்டும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இதுல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நான் வேகமா காமிச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு எந்த பீஸ் பிடிச்சிருக்கோ டக்கு டக்குன்னு 3 பீஸை வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இல்ல 6 பீஸை கூட ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அவ்வளோ கிளாத் குவாலிட்டி அட்டகாசமா இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்லா அம்பர்லா பேட்டர்ன்ஸ் நல்லா இருக்கு. இதெல்லாம் நீட்டான ஒரு இங்கிலீஷ் கலர் சூப்பரா இருக்கும். காலேஜ் வியர்க்கெல்லாம் ரெகுலர் வியர்ஸ்லாம் அவ்வளோ வந்து அழகா சூட்டபிளாக இருக்கக்கூடிய ஒரு போர்ஷன்னே சொல்லலாம். ஸோ அடுத்தடுத்து நான் காமிச்சிட்டே இருக்கேன் பாருங்களேன். ஸோ எல் எக்ஸ்எல் அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே கிடையாது. நான் பர்டிகுலராக சொல்லியிருக்கேன். எல் எக்ஸ்எல் மட்டும் இருக்கிறவங்க நீங்கள் தாராளமாக வியர் பண்ணிக்கலாம். ஸோ 3 பீஸ் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து 1000 ருபீஸ் கொடுத்து 3 பீஸையும் வந்து இதுல ஆன்லைன் மூலியமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நேரடியாக இங்கே தான் இருக்கும், மதுரையில தான் இருக்கும் அப்படின்னா தாராளமா ஒரு நாள் வந்து விசிட் போட்டுருங்க. அழகழகான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு. இதெல்லாம் பாருங்களேன், செம்ம கலெக்ஷன்ஸ் இது. இது கொஞ்சம் பெருசாவே இருக்கு. ஸோ 2XL வரைக்கும் போடுறவங்க கூட தாராளமாக இதை எடுத்துக்கலாம். இந்த பீஸ் மட்டும் சொல்றேன், பட் எல் எக்ஸ்எல் வரைக்கும் தான் available. நீட்டா இருக்குங்க, இதெல்லாம் ரொம்ப நீட்டா இருக்குது. அழகா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வாவ், இங்க பாருங்க, எல்லா கலர் காம்பினேஷன்ஸுமே available ஆ இருக்கு. ரொம்ப நீட்டா இருக்குல்ல, சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். கிளாத்மே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி அழகான காட்டன், நல்லா ரியான் காட்டன் மெட்டீரியல்ல பக்கா குவாலிட்டி சூப்பரா இருக்குது. ஆனா இதுவுமே பாருங்க, நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அம்பர்லா பீசஸ் தான், கொஞ்சம் கிராண்டான பீசஸ். ஸோ 3 பீஸ் வந்து 1100க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 3 பீஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 1100க்கு நல்ல ஹெவியான ஒர்க்ஸ் வச்சது எல்லாமே இந்த ஒரு செக்மெண்ட்ல நீங்க பார்க்கலாம். ரொம்ப நீட்டா இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிரிண்ட்ஸ்ல அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ 3 பீஸ் வந்து 1100. இந்த ஒரு ஹெவியான அம்பர்லா அப்படின்னா உண்மையிலே சூப்பரா தான் இருக்குது. நல்லா நீ கீழே வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, வாவ், ரொம்ப யூனிக்கான டிசைன். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கீழே அந்த ஜால்ரா டைப்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்லீவ்லயுமே அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டா இருக்குல்ல. ஸோ 3 பீஸ் வந்து சேர்த்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1100க்கு. வாவ், இதெல்லாம் வந்து ஹெவியான ஒரு யோக் பேட்டர்ன் வந்து அழகா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து இதுல வந்து அம்பர்லா பேட்டர்ன். ஸோ இது வந்து அனார்கலி கிடையாது, அம்பர்லா பேட்டர்ன். எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேக்ல வந்து நாட் இருக்கும். சைஸ் பாத்தீங்கன்னா ML XL 2XL வரைக்கும் available. ஸோ 2XL வரைக்குமே இந்த அம்பர்லா பேட்டர்ன் அவைலபிளா இருக்கு. ரொம்ப கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே வந்து இந்த ஒரு 1100க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நேர்ல வர முடிஞ்சவங்க தாராளமா வரலாம். இங்க பாருங்களேன், ரொம்ப நீட்டா இருக்குல்ல. இதெல்லாம் வந்து 2XL தாராளமா வந்து நீங்க வியர் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அழகா இருக்கும். ஸோ வயிறெல்லாம் இருக்கவங்கலாம் தாராளமா இந்த மாதிரி நீங்க வியர் பண்றீங்க, சூஸ் பண்றீங்க அப்படின்னா ரொம்ப அப்படிலாம் தெரியாது. ஒரு மாதிரி சட்டில நீட்டா இருக்கும். ஸ்ட்ரக்சபிளாவும் காட்டி கொடுக்கும். நீட்டான ஒரு ஸ்ட்ரக்சபிள் காட்டி கொடுக்கும். ஸோ இது பாருங்களேன், கிராண்ட் கலெக்ஷன்ஸ் எங்க கிடைக்கும் நம்மளுக்கு 3 பீஸ் 1100க்கு. ஸோ நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல கிடைச்சிட்டு இருக்கு. ரொம்ப ஹெவியான கீழே வரைக்கும் இருக்கக்கூடியது. 3 பீஸுமே சேர்த்தே வந்து 1100க்கு நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல எடுத்துக்கலாம். வாவ், இது பாருங்களேன், my look wise ஆகட்டும் எலிகண்டா இருக்கக்கூடிய we neck pattern with வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சீக்வன்ஸ் மிரர் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இது ஹெவியான காட்டன் ஐட்டம், ஜெய்புரி காட்டனே வந்திருக்கு. அவ்வளோ அழகா இருக்குது. ஸோ சூப்பரா இருக்குது. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் மலை மாதிரி நான் குமிச்சு வச்சிருக்கேன். எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். ஓகே, வாவ். நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வந்து 2 பீஸ் வந்து நீங்க வந்து 1000 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். ஸோ இதுல என்ன ஒரு பிளஸ் சைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல பிளஸ் சைஸும் கிடைச்சிட்டு இருக்கு, 3XL வரைக்குமே கிடைச்சிட்டு இருக்கு. இது வந்து நல்ல ஒரு ஜெய்புரி காட்டன், சூப்பரான ஒரு ஜெய்புரி காட்டன், ரொம்ப அழகா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ லைக் ஒரு நம்ம காட்டன்லாம் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் வாஷ்ல வந்து நம்ம போட்டா எப்படி ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அந்த மாதிரி ஒரு சாஃப்ட்னஸ் அனார்கலி பேட்டர்ன்லயும் அண்ட் யோக் பேட்டர்ன்லயும் ரொம்ப ரொம்ப கிராண்டா கொடுத்துருக்காங்க. பேக்ல நாட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பீஸ் 500க்கு, 2 பீஸ் வந்து 1000 ருபீஸ்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்மையான ஒர்த். அதாவது நல்லா எனக்கு வந்து துணிலாம் நல்லா தாங்கணும்ப்பா, ஹெவியா இருக்கணும், போட்டாவும் நல்லா வந்து உடம்போட உடம்ப ஒட்டிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பீசஸ் நானே சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா ஜெய்புரி காட்டன் ஆல்மோஸ்ட் சூப்பரான இந்த காலர் வித் இந்த பேட்டர்ன் ரொம்ப அழகா இருக்கும். யாரு போட்டாலுமே அழகா இருக்கும். ஸோ இது வரைக்கும் வராது, நம்ம இது மேலே வரைக்கும் போடுறதுனால நல்லா இது வரைக்குமே நல்லா வரும். அந்த ஒரு பிரச்சனைலாம் கிடையாது. மேலே வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு டாப் ஐட்டம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஸோ லைட் கலர்ஸ்லேயும் இருக்கு அண்ட் டார்க் கலர்ஸ்லேயும் இருக்கு. டிசைன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸுங்க. ஸோ சூப்பர் சூப்பர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சைஸஸ். சைஸ் நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு M, L, XL and 2XL வரைக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. அப் டு 3XL வரைக்குமே available ஆ இருக்கு. லாங் ஜெய்ப்பூரி காட்டன் ஐட்டம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டு பீஸ் சேர்த்து உங்களுக்கு 1000 ருபீஸ்க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, இதுலயே கலர்ஸ் பாருங்களேன், அழகா இருக்குல்ல இந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே. ஸோ கலர்ஸ்லயும் available ஆ இருக்கு, டிசைன்ஸ்லயும் available ஆ இருக்கு. ஸோ ஒன்று கூட நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ அடுத்த ஒரு செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து அதே ஜெய்ப்பூரி காட்டன்ல வித் ஷாலோட நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வித் ஷாலோட வந்து இந்த ஒரு பீஸ் வந்து பாத்தீங்கன்னா 650க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பீஸ் வந்து 1300க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ். ஸோ ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் கூட நான் சொல்லுவேன். ஸோ இந்த ஒரு பீஸ் வந்து 650க்கு நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ் கிடைச்சிருக்கு. ஷால் வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ லென்த் அண்ட் எவ்வளோ சாஃப்ட்னஸா இருக்கு தெரியுமா இந்த ஷாலு, சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க எவ்வளோ லென்த்ல செம்மையா இருக்கு. போட்டோம்னா ரொம்ப அழகா இருக்கும். நம்ம வியர் பண்றதுக்கு அந்த எத்திக்கா வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷன் கூட வியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வியர், ஃபெஸ்டிவல் வியர்ஸும் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல ஒரு காட்டன் அண்ட் போடுறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப சூட்டபிளான ஒரு இது. இங்க பாருங்க. ஸோ ஷால் மட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல கிடைச்சிட்டு இருக்கு உங்களுக்கு. ஜார்ஜெட்லேயே இருக்கு, ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டன்லேயே இருக்குது. நான் ஒரு பீஸோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 650 ரூபா சொல்லிட்டு இருக்கேன். இதோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து M, L, XL, 2XL, 3XL வரைக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா. ஸோ வித் ஷால் அப்படின்னால உங்களுக்கு 650க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, செம்மையா இருக்குப்பா, அது நல்லா இருக்கு. ஸோ பேக்லேயும் இந்த மாதிரி ஒரு க்யூட்டான நெக் பேட்டர்ன் பாருங்களேன், டிஃப்ரெண்டா இருக்கு நெக் பேட்டர்ன். அண்ட் இது எல்லாமே பாத்தீங்கன்னா அனார்கலி பேட்டர்ன் தான், அம்பர்லா கிடையாது. Full and full Anarkali, heavy Anarkali pattern. இது பாருங்க, செம்மையா இருக்குது. இது நான் எவ்வளோனா 2XL ஓகேங்களா?
650.
2XL எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். 3XL மாதிரி இருக்குது.
44 இன்ச்சஸ் வரும். ஆனால் சைஸ் பெருசாக இருக்கும் ஜெய்ப்பூரில்.
சைஸ் பெருசா இருக்குங்க. நீங்க தாராளமா வீட், ஆமா, அதாவது பர்ஃபெக்ட்.
அதனால தான் ரேட்டையும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ்.
இதை விட நல்ல ஒரு கிளாத் மெட்டீரியல் நல்லா இருக்குது, செம்மையா இருக்குது.
பர்ஃபெக்டாக இருக்கும். கிளாத் எத்திக்காக இருக்கும்.
3XL வரைக்கும் போகலாம். பட் இதோட சைஸ் வந்து 2XL size. நீங்க அழகா வந்து வியர் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ வீட்ல இருந்து உட்காந்து வாங்குறவங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன், சைஸ் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவீங்க இல்லையா, அதுக்காக சொல்றேன். ரொம்ப அழகா இருக்குல்ல இந்த ஒரு கலர் கான்ட்ராஸ்ட் எப்பவுமே விடாது. So black with red combination நீட்டா இருக்குது. 650 ஒன்லி, கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் இது பாருங்க, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பேஸ்ல இருக்குது. செம்மையான ஒரு அழகான blue colour with sandal and shawl வந்து பாத்தீங்கன்னா ஹெவியான காட்டன்லயும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிரிண்ட்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கக்கூடிய பிரிண்ட்ஸ்ல கொடுத்துருக்காங்க. தென் இது பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு செம்மையா இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா ஓவர் கோட் மெட்டீரியல் அழகா கொடுத்துருக்காங்க. வித் ஷாலோட ஷால் பாருங்களேன், பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஜஸ்ட் 650க்கு. Don't miss it. இந்த டைம் இருக்கக்கூடிய ஆஃபரை மிஸ் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல நல்ல கிராண்டான ஹெவி கலெக்ஷன்ஸ் கூட எப்பவுமே available ஆ இருக்குங்க. ஸோ அதுல ஒன் ஆஃப் the pieces நான் உங்களுக்கு இந்த இதெல்லாம் ஷோ பண்ணிட்டே இருக்கேன், பார்த்துட்டே இருங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 750ல இருந்து 1000, 1200 வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ரைஸ் லிஸ்ட் நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ சைஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு M to 2XL வரைக்கும் available. அழகான பெல்ட், ஹிப் பெல்ட்டோட ஃபுல் அண்ட் ஃபுல் சீக்வன்ஸோட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இதுல கலர் காம்பினேஷன்ஸ் நிறைய இருக்கு. நான் ஓரளவு கலர் காம்பினேஷன் இது வந்து நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங்ல கூடிய. ஸோ இதுவுமே நான் இங்க எடுத்து வியா பண்ணாதான் ரொம்ப அழகா இருந்துச்சு. போடுறதுக்குமே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் குட்டா நல்லா இருக்குது. அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன்ஸ். ஸோ இதுல ஒன் ஆஃப் the pattern தான் இது. அது ஷைனிங் பேட்டர்ன், ரொம்ப நீட்டா இருக்கும் போடுறதுக்கு. ஒரே ஒரு ஃப்ராக் போட்டா போதும், அந்த மாதிரி ஒரு லுக் கொடுக்கும், நீட்டான லுக் கொடுக்கும். அண்ட் இதுவுமே வந்து அழகான ஒரு சிக்கன் கறி ஒர்க் சூப்பரா இருக்குது. பட் அதான் இந்த மாதிரி அழகான ஒரு நீட் மிரர் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா ஒயிட் வித் இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஷால் மட்டும் டிஃப்ரெண்ட் ஆகும். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1000 ருபீஸ்க்கு நல்ல லாங்கா இருக்கக்கூடிய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல கலர்ஸ் பாருங்களேன். ஸோ அந்த ஷால் நான் சொன்னேன் இல்லையா, இதுல வந்து இதே கலர்ஸ் பாருங்க, நீட்டா இருக்குது. ஜஸ்ட் 1000 ருபீஸ்க்கு ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ். ஸோ இதுவுமே வந்து நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கான ஒரு பேட்டர்ன் தான். அந்த பிங்க்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குல்ல, வாவ். இங்க பாருங்க எவ்வளோ கிராண்ட் நீட்டான ஒரு லுக்லையும் அண்ட் பீச் கலர்ல பிங்க் கலர்ல வந்து அழகா கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. நீங்க தாராளமா இது வியர் பண்ணலாம். 1000 ருபீஸ்க்கு வர்த்தபிள் இது. ஸோ இந்த தீபாவளியில இருந்து அடுத்து ஒரு மூமெண்ட் ஆனதுன்னா இந்த இது சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அனார்கலி பேட்டர்ன் ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி பாருங்களேன், சூப்பரா இருக்குது. அந்த ஸ்லீவோட சேர்த்து ஸ்லீவ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டான ஒர்க்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் ஷால்லாம் பாத்தீங்கன்னா மெயின் திங், அட்ராக்டிவ் திங் பாத்தீங்கன்னா நெட்டர்ல உங்களுக்கு ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நம்ம தாவணிலாம் வியா பண்ணுவோம் பாத்தீங்களா, லெஹங்காஸ்க்குலாம் போடுற ஒரு பியூட்டிஃபுல்லான ஷால் தான் இது. ஜஸ்ட் 1000 ருபீஸ்க்கு ரொம்ப நீட்டா இருக்கும். ஷாலே வியர் பண்ணிட்டு நம்ம போனாலே அழகா உங்களுக்கு லுக் கொடுக்கும் 1000 ருபீஸ்க்கு.